கடலூர் மாவட்டம் கொத்தட்டை சுங்கச்சாவடியில் அதிக கட்டணம் வசூலிப்பதாக கூறி தனியார் பேருந்து ஓட்டுநர்கள் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதனால் சுங்கச்சாவடியில் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் செய்தியாளர் வினோத்குமார். வினோத்குமார், தற்பொழுது இந்த கொத்தட்டை சுங்கச்சாவடியை பொறுத்தவரையில் என்ன நிலவரங்கள் நிலவிக் கொண்டிருக்கின்றது? தனியார் பேருந்து ஓட்டுநர்கள் வைக்கக்கூடிய கோரிக்கைகள் என்னவாக இருக்கின்றது?
வணக்கம் பிரீதா. அதாவது சிதம்பரம் அருகே உள்ள கொத்தட்டையில் சுங்கச்சாவடியானது இன்றிலிருந்து அமலுக்கு கொண்டு வரப்பட்டு கட்டணம் வசூலிக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. இதனிடையே பாத்தீங்கன்னாக்கா, அதாவது கடலூரிலிருந்து சிதம்பரம் வரை செல்லக்கூடிய தனியார் பேருந்து ஓட்டுநர்கள், அதாவது தங்களுக்கு இந்த குறைந்தபட்ச இடைவெளியில் இயக்கப்படும் இந்த பேருந்துக்கு 50 முறைக்கு 14,000 ரூபாய் வரை கட்டணம் வசூலிப்பதாகவும் இந்த கட்டணத்தை குறைக்க வேண்டும் எனவும் கோரிக்கை வைத்து நேற்று முன்தினம் தனியார் உரிமையாளர்கள் சங்கத்தின் சார்பிலே இன்றைய தினம் பேருந்துகள் இயங்காது என போராட்டம் அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில பாத்தீங்கன்னா இன்று காலை அதிகாலை முதலே கடலூரில் இருந்து சிதம்பரம் செல்லக்கூடிய தனியார் பேருந்துகள் அனைத்தும் இயக்கப்படாமல் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அத்தோடு மட்டுமல்லாமல் கொத்தட்டை சுங்கச்சாவடி அருகே பார்த்தீர்களானால் அனைத்து தனியார் பேருந்துகளையும் சுங்கச்சாவடிக்கு அருகே நிறுத்தி தற்பொழுது போராட்டமானது சென்று கொண்டிருக்கிறது. இந்த நிலையில சிதம்பரத்தில் உள்ள சாராட்சியர் தலைமையில் தனியார் பேருந்து உரிமையாளர்களுக்கும் மாவட்ட நிர்வாகத்துக்கும் இடையே தற்பொழுது பேச்சுவார்த்தையானது நடைபெற்று வருகிறது. தனியார் பேருந்து ஓட்டுநர் உரிமையாளர் சங்கத்தின் சார்பில் தெரிவிக்கப்படுவது என்னவென்றால், தங்களுக்கு இந்த குறைந்தபட்ச இடைவெளியில் 50 முறை பேருந்துகளை இயக்குவதற்கு 14,000 ரூபாய் என்பது அதிகபட்ச கட்டணமாக உள்ளது எனவும், இதனால் முறையாக பேருந்துகளை தங்களால் இயக்க முடியாது என்று தெரிவித்துள்ளனர். தற்பொழுது அவர்கள் வைத்திருக்கக்கூடிய கோரிக்கையானது மாதத்திற்கு 14,000 ரூபாய், அவர்கள் ஏற்கனவே சுங்கச்சாவடியில் நிர்ணயம் செய்யப்பட்ட 14,000 ரூபாய் என்பதை மாதத்திற்கு என நீட்டித்து தருமாறு கோரிக்கை வைத்து தற்பொழுது சிதம்பரம் சார் ஆட்சியர் அலுவலகத்தில் பேச்சுவார்த்தை என்பது சென்று கொண்டிருக்கிறது. இந்த பேச்சுவார்த்தையில் தனியார் பேருந்துகளின் உரிமையாளர்களின் கோரிக்கையை ஏற்காவிட்டால் தற்பொழுது சாலை ஓரத்தில் நிறுத்தி வைத்து அறவழியில் நடக்கும் போராட்டமானது டோல்கேட்டுக்கு முன்பே சாலையின் குறுக்கே நிறுத்தி தொடர்ந்து போராட்டத்தை தொடர்வோம் என அவர்கள் தெரிவித்துள்ளனர். பிரீதா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி வினோத்குமார்.